வணக்கம் அன்புக்குரிய போட்டித் தேர்வர்களே, வருகின்ற 2025, அதாவது இந்த 2025இல் நடக்கக்கூடிய TNPSC தேர்வுகளுக்கு எல்லா தேர்வுகளும் வருஷ கட்டி வருதுங்க. அந்த தேர்வுகளுக்கெல்லாம் முழு வீச்சில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறோம். TNPSC ஏற்கனவே அறிவித்திருந்த மாதிரி குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு விரைவிலேயே இந்த ஒரு வாரத்தில், இந்த வீக்கெண்டில் வந்துருங்க. ஓகேங்களா? ஏப்ரல் 1ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 31ஆம் தேதி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வர்ற வாய்ப்பு இருக்குது. 112 வேக்கன்சிகள் வரும்னு தகவல் கிடச்சிருக்கு. அது 120, 130 அப்படி கூட இருக்கலாம். ஸோ ஓகே, பார்ப்போம் எவ்வளோ வேகன்சி வருதுன்னு. ஸோ உங்களுக்கு TNPSC ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 2025இல் எல்லா தேர்வுமே நடக்க போகுதுங்க. அதாவது மிக முக்கியமான தேர்வுகள், அதாவது போட்டித் தேர்வுகள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற group 1, group 4, group 2, group 2A தேர்வுகள் இது எல்லாமே உங்களுக்கு TNPSC சொல்லியிருக்காங்க. ஜூனில் வந்து group 1 தேர்வு நடக்க போகுது. ஜூலை 15இல் குரூப் 4 தேர்வு நடக்க போகுது. செப்டம்பரில் குரூப் 2A தேர்வு நடக்க போகுது. ஸோ இந்த தேர்வுகளுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் முழு வீச்சில் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த முக்கியமான இந்த மூன்று தேர்வுகள் இந்த வருஷம் நடக்கக்கூடிய நடத்தப்பட போகும் TNPSCயினுடைய இந்த மூன்று முக்கியமான தேர்வுகளுக்கு வந்துட்டுங்க மூன்று கட்ட தேர்வு தொடர் வந்து SATHYA IAS ACADEMY டிசம்பரில் அறிவிப்பு செஞ்சிருந்தது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா முதல் கட்ட தேர்வு அது வந்து சமச்சீர் கல்வி புக்கு பேஸ் பண்ணிங்க ஃபுல்லாக 8th social, 9th social, 10th social இப்படி சமச்சீர் கல்வி புக்கு பேஸ் பண்ணி ஒரு கம்ப்ளீட் ரவுண்ட் ஆஃப் டெஸ்ட்டை முதல் கட்டமாக நடத்தி முடிச்சாச்சு. அடுத்தது இப்போ டயர் 2, அதாவது இரண்டாம் கட்டமாக உங்களுக்கு சிலபஸ் பேஸ்டு டெஸ்ட்டுங்க. அதுவும் நியூ சிலபஸ் பேஸ்டு. இப்போ TNPSC என்ன பண்ணியிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இந்த நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய முக்கியமான சிறப்பு அம்சமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லேருந்து எவ்வளவு கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸில் 5 கேள்வி தான் கேட்பாங்க, ஜாகிரஃபியில் தான் 5 கேள்வி தான் கேட்பாங்க. குரூப் 2 குரூப் 4னா இதே குரூப் 1னா 10 10 கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த ஜென்ரல் சயின்ஸ் அண்ட் ஜாகிரஃபி இந்த ரெண்டு யூனிட்டையும் நம்ம கான்ஃபிடென்ட்டாக ஒமிட் பண்ணிவிட்டு மற்ற ஏரியாவை படிச்சுட்டு போனால் கூட அழகாக பாஸ் பண்ணிட முடியுங்க. இன்ஃபேக்ட் அதுதான் ஸ்மார்ட் ஒர்க்காக இருக்க முடியும். ஓகேங்களா? ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது வேறு, ஸ்மார்ட் ஒர்க் அப்படிங்கிறது வேறு. வெறும் 5 கேள்விக்காக என்டையர் நீங்கள் சயின்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சுட்டு இருக்கிறது உங்களுக்கு அட்வைசபிள் இல்லை. அதே மாதிரி வெறும் 5 கேள்விகளுக்காக ஜாகிரஃபியில் யூனிட் அவ்வளவையும் படிச்சுட்டு இருக்கிறது வந்துட்டு அட்வைசபிள் இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த இரண்டாம் கட்ட தேர்வு தொடருக்கான அட்டவணையும் நாங்கள் தயார் செஞ்சுருக்கிறோங்க. ஓகேங்களா? யூனிட் 3, யூனிட் 4, யூனிட் 5, யூனிட் 6 இதில் மட்டும் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்குது. அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த தேர்வு அட்டவணையை நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அந்த தேர்வு அட்டவணையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு போர்ஷன்ஸ்லேருந்தும் உங்களுக்கு எவ்வளோ கேள்விகள் கேட்கப்படும், தென் அதற்கு நீங்கள் எந்த புக்கை ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறத முதல் கொண்டு கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ யூனிட் 3ல் யூனிட் 3 ஹிஸ்ட்ரி, அதில் வந்து 3 டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். யூனிட் 4 இந்தியன் பாலிட்டி, அதில் 2 டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். தென் யூனிட் 5 அது வந்து 3 டெஸ்ட்டுங்க, அது வந்து எக்கானமி.
ஓகேலா? அடுத்தது யூனிட் 6, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். மொத்தமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 டெஸ்ட் மாடல் எக்ஸாமோட சேர்த்து வருது. ஓகேலா? இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை இப்போ நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு லான்ச் பண்ணியிருக்கோங்க. தென் இந்த டெஸ்ட் ஷெடியூலினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு டெஸ்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட சிலபஸ் டாப்பிக்கிலிருந்து 100 கேள்விகள் கேட்கப்படும். 100 கேள்வி ப்ளஸ் மென்டல் அபிலிட்டிலிருந்து ஸ்டாண்டர்டாக 10 கேள்வி உண்டுங்க. ஒவ்வொரு டெஸ்ட்லையும் மென்டல் அபிலிட்டிலிருந்து 10 10 கேள்வி உண்டு. அதற்கான போர்ஷன்ஸையும் கொடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் முதல் டெஸ்ட்டில் எல்சிஎம் ஹெச்எஃப்லேருந்து 10 10 கேள்வி. அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நவம்பர் 2024 உங்களுக்கு அந்த மாதம் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து 5 கேள்விகள். அடுத்தது மிக முக்கியமானது என்னென்னா, நாங்கள் நடத்தக்கூடிய ஒவ்வொரு தேர்வுலையும் TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து 10 கேள்வியை கேட்போம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்குங்க, இப்போது இந்த செகண்ட் ரவுண்டு டெஸ்ட்டில், செகண்ட் டயர் டெஸ்ட்டில் வந்துட்டு முதல் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC ப்ரீவியஸ் இயர்லேருந்து 10 கேள்வி, எனது அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இந்த எக்ஸாம்லேருந்து 10 கேள்வி. ஆக்சுவலாக அந்த எக்ஸாமுக்கு நடத்தப்பட்ட தேர்வில் ஜிகேல 100 கேள்வி இருக்கும். அந்த 100 கேள்வியில் 10 கேள்வி நாங்கள் செலக்ட் பண்ணி இந்த டெஸ்ட்டில் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இது எதுக்காக நாங்கள் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே TNPSCயினுடைய ட்ரெண்ட் என்ன, அவன் என்ன மாதிரியான ஆங்கிளில் கொஸ்டின்ஸ் கேட்குறான், எந்த பேட்டர்னில் அவன் எந்த ஏரியாவுக்கு அவன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே வரணும். அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தின் அடிப்படையில் நம்ம இங்கே நடத்துகிற வாராந்திர தேர்வுகளில் ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே 10 கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் தேர்விலிருந்து கேட்கப்படும். ஓகேங்களா? ஸோ அந்த அடிப்படையில் முதல்ல இப்போ சமீபத்தில் பாருங்கள், பிப்ரவரி மாதம் நடந்திருக்குது. 2025 பிப்ரவரி 22ஆம் தேதி அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாம் நடந்திருக்குது. அந்த தேர்வினுடைய ஜிகே தாளிலிருந்து 10 கேள்விகள் கேட்கப்படும். அப்போது ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 125 கேள்வி இருக்குங்க. 125 கேள்விகள் இருக்கும். உங்களுக்கு நாங்கள் அதற்கு வழங்குகின்ற நேரம் வந்து 1.5 மணி நேரம். ஓகேங்களா? 100 கேள்வி சிலபஸ்னுடைய பாடத்திட்டத்தினுடைய டாபிக்ஸ். தென் 25 கேள்வியில் 10 கேள்வி மென்டல் அபிலிட்டி, 5 கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ், 10 கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகே, இப்போ இந்த டெஸ்ட் ஷெடியூலில் பாருங்கள். நாங்கள் SATHYA IAS ACADEMY நடத்துகிற டெஸ்ட் ஷெடியூலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த பாடத்திட்டத்தினோட டாபிக்ஸ் கொடுத்துட்டு அந்த பாடத்திட்டத்தை எதிலிருந்து நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு எங்களுடைய class notes, study materials, Sathya IAS அகாடமியோட study materials, ஓகேங்களா, ப்ளஸ் சமச்சீர் கல்வி புக்ஸ். இப்போது SATHYA IAS அகாடமியில் படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எங்களுடைய கிளாஸ் நோட்ஸ் இருக்கும். தென் நாங்கள் கொடுத்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சுக்கு ஆன்லைனில் சேர்றவங்க, ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மூலை முடுக்குகளிலிருந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எங்களுடைய கிளாஸ் நோட்ஸ் இருக்காது, எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்காது. அதுக்காக நாங்கள் சமச்சீர் கல்வி புக்கை நாங்கள் எந்தெந்த புக்கில் எந்தெந்த சாப்டர் படிக்கணும்னு முதல் கொண்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மராத்தாஸ், ஓகேங்களா, முகல்ஸ். இப்போ மராத்தாஸ்னால் உங்களுக்கு சமச்சீர் கல்வி புக்கு எந்த புக்கு எந்த லெசன்னு முதல் கொண்டு கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு 7th social சயின்ஸில் டேர்ம் 2ல் ஹிஸ்ட்ரி லெசன் தேர்ட் லெசனில் இருக்குது. அடுத்தது 11th ஹிஸ்ட்ரியில் 15வது லெசன் இருக்குது, மரத்தாசை டீல் பண்ணுது. இப்படி அதே மாதிரி நேஷனல் ரெனைசான்ஸ் பாருங்கள். ஓகேலா, அதாவது தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற அந்த சாப்டர்னா என்னென்ன புக்கை படிக்கணும்னு சொல்லி பிராக்கெட்லேயே நாங்கள் சமச்சீர் கல்வி புக்கை தெளிவாக சாப்டரோட கொடுத்துருக்கோம். 8th social சயின்ஸில் சிவிக்ஸிலிருந்து தேர்ட் லெசன், 10th social சயின்ஸில் 5th lesson, 11th ஹிஸ்ட்ரியில் 19வது லெசன், 12th ethics book 7வது லெசன், இப்படி தெளிவாக கொடுத்துட்டோம். நீங்கள் அழகாக அந்த புக்கு எடுக்கிறீங்க, அந்த சாப்டர் எடுக்கிறீங்க, படிக்கிறீங்க, தென் டெஸ்ட்டை வந்து எழுதுறீங்க. ஓகே, இந்த மாதிரி இப்போது இந்த இரண்டாம் கட்ட தேர்வில் நாங்கள் நடத்த போகிற அத்தனை தேர்வுக்குமே ஷெடியூல் போட்டிருக்கோங்க. இந்த ஷெடியூல் ஃபுல் பிடிஎஃப் உங்களுக்கு இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன், பாருங்கள். அந்த டெஸ்ட் ஷெடியூலை ஒரு கோத்ரூ பண்ணுங்க. நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்களே இல்லையோ, இந்த டெஸ்ட் ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களோட செல்ஃப் ப்ரிப்பரேஷனுக்காவது அது யூஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு டாப்பிக்குமே சமச்சீர் கல்வி புத்தகம் எந்த வகுப்பு புத்தகத்தில் இருக்குது, எத்தனாவது சாப்டராக இருக்குது, அது நியூ புக்கா ஓல்டு புக்கா அப்படிங்கிறத முதற்கொண்டு நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணி எழுதுறீங்க, டைரெக்டாக ஜாயின் பண்ணுறீங்க, ஆன்லைனில் வரை ஜாயின் பண்ணுறீங்க, அல்லது ரெண்டுமே இல்லைன்னா கூட இந்த ஷெட்யூலு உங்களுக்கு உங்களுடைய சொந்த தயாரிப்புக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் நீங்கள் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் நடத்துகிற இந்த டெஸ்ட் பேட்சினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே எக்ஸ்பிளனேட்டரி நோட்ஸோட அதுக்கு தனி மெட்டீரியலாக கொடுக்க போகிறாங்க. ஓகேலா, ஒவ்வொரு தேர்வுத்தாள் விடைத்தாள் ஒவ்வொரு வினாத்தாளும் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வெறுமனே விடைகள் மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். பட் இந்த முறை உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு வினாத்தாலும் ஒவ்வொரு தேர்வுக்கான வினாத்தாலும் 100 கேள்வியா, அந்த 100 கேள்விக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேட்டரி நோட்ஸ் தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ அதுவும் சேர்த்து கொடுக்க போகிறாங்க. அதுதான் இந்த டெஸ்ட் பேட்சினுடைய ஸ்பெஷாலிட்டி. ஓகேலா, இந்த டெஸ்ட் பேட்சினுடைய ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரி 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 மினிமம்ங்க. டேரெக்டாக நீங்கள் நேரடியாக அகாடமிக்கு வந்து டெஸ்ட் ஈரோடு சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஃபீஸ் வந்து 2999. இதே நீங்கள் ஆன்லைனில் எழுதுகிற மாதிரி இருந்ததுன்னா, ஓகேங்களா, ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி ஆன்லைனில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஃபீஸ் வந்துட்டு வெறும் 999, 999 தாங்க. ஓகேங்களா, ஸோ அதுக்கு அதை அப்ளை பண்ணுறதுக்கான Google form plus fees pay பண்ணுறதுக்கான QR code எல்லாமே அந்த டெஸ்ட் ஷெடியூலினுடைய பின்னாடியில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூலில் அதனுடைய கம்ப்ளீட் ஷெடியூல் வித் கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுக்கான லிங்க்கு ப்ளஸ் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான QR code எல்லாமே இந்த ஷெடியூலில் உங்களுக்கு இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்காங்க, பாருங்கள். தென் இதில் வந்துட்டு திரும்பவும் சொல்கிறேன்,
இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணலைனாலும் பரவாயில்ல,
இந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
தென் அதில் வந்துட்டு இந்த புதிய பாடத்திட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்த புக்கில் இருக்குது, எத்தனாவது லெசனில் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ அதனால் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல்
SATHYA IAS ACADEMY நடத்துகிற டெஸ்ட் சீரிஸ்னுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, அது ஆன்லைனாக இருக்கட்டும் ஆஃப்லைனாக இருக்கட்டும், நீங்கள் டெஸ்ட் எழுதி முடித்த உடனே சப்மிட் கொடுத்த அடுத்த நிமிஷமே நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் நீங்கள் சரியாக அடிச்சிருக்கீங்க, உங்களுடைய மார்க் என்ன, கம்யூனல் ரேங்க் என்ன, ஓவரால் ரேங்க் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இன்ஸ்டன்டேனியஸாக அடுத்த செகண்டே நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் போர்ட்டலை டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஆஃப்லைனில் எழுதுறவங்க என்ன பண்ணுவாங்க, நேரடியாக அகாடமிக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் OMR சீட்டையும் வாங்கி டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த OMR சீட்டில் அவங்க ஆன்சர் பண்ண ரெஸ்பான்ஸை எங்களுடைய போர்ட்டலில் லாகின் பண்ணி ஃபீட் பண்ணணும். ஆன்லைன் எழுதுறவங்க டேரெக்டாக எங்களுடைய வெப்சைட்டில் போயிட்டு ஆன்லைன் லாகின் பண்ணி எழுதுவாங்க. ஆனால் இந்த rank list, communal rank, overall rank, இந்த ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுறது இந்த போர்ட்டல் எப்படி பண்ணுன்னா, போத் ஆஃப்லைனில் எழுதுனவங்க ஆன்லைன் எழுதுனவங்க இந்த ரெண்டையும் கொலாபரேட் பண்ணி அதில் உங்களுக்கு ரேங்க் வைஸ் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணாங்க. அப்போது நீங்கள் ஆஃப்லைன் ஜாயின் பண்ணாலும் சரி, ஆன்லைன் ஜாயின் பண்ணாலும் சரி, ஸோ உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 பேர் எழுதுகிற ஒரு டெஸ்ட்டில் நீங்கள் எத்தனாவது இடத்துல இருக்கிறீங்க, கம்யூனிட்டி வைஸ் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, ஓவரால் ரேங்க் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துக்க முடியுங்க. அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ இது பாருங்களேன். இப்போ இது வந்து ஏற்கனவே நடத்தி முடிக்கப்பட்ட ஒரு டெஸ்டினுடைய ரிசல்ட். ஓகேங்களா? ரைட். அந்த டெஸ்ட் ரிசல்ட் மொத்தம் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க பாருங்க, 1510 பேர் எழுதியிருக்காங்க இந்த டெஸ்ட். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து கம்யூனல் ரேங்க் என்ன, ஓவரால் ரேங்க் என்ன, இப்படி
எழுதி முடித்த உடனே நீங்கள் என்டர் கொடுத்த உடனே அடுத்த நிமிஷமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டிங்க. இப்போ இந்த 2025 வரப்போகிற group 1, group 2, group 2A, group 4 தேர்வுகளுக்காக உங்களுக்கு நியூ பேட்ச் அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு class room coaching, direct class room coaching. இது கிளாஸ் ரூம் கோச்சிங்ல ஆன்லைன் கிடையாதுங்க. ஒன்லி டெஸ்ட் மட்டும்தான் ஆஃப்லைன்லேயும் கொடுக்குறோம், ஆன்லைன்லேயும் கொடுக்குறோம். கிளாஸ் ரூம் கோச்சிங் வேணுங்கிறவங்களுக்கு டைரக்ட் கிளாஸஸ் மட்டும்தான் கொடுக்குறோங்க. அதாவது ஆஃப்லைன் கிளாஸஸ் மட்டும்தான் கொடுக்குறோம். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் நீங்கள் வாங்க வரைக்கும் நீங்கள் SATHYA IAS அகாடமியில் கோச்சிங் எடுத்துக்கலாம். ஸோ அதற்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குது. அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, ஸோ முழு வீச்சில் படிங்க. எங்களுடைய இந்த டெஸ்ட் பேட்ச் இதை முழுமையாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த TNPSC தேர்வுகளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு 15 ஆண்டு அனுபவம் வாய்ந்தவர்கள், TNPSCயில் யூபிஎஸ்சியில் மெயின் எக்ஸாம் எழுதினவங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு நபர்களை கொண்டு தான் உங்களுக்கு இந்த கேள்வித்தாளையை நாங்கள் தயாரிக்கிறோம். ஸோ இந்த தேர்வு தொடர முழுமையாக பயன்படுத்திக்கங்க. இந்த கேள்வித்தாள்கள் அத்தனை தேர்வுகளுமே உங்களுக்கு விளக்க உரையுடன் எக்ஸ்பிளனேட்டரி நோட்ஸோட வித் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இந்த ரெண்டோடையும் கொடுக்க போகிறோம். நன்றி அன்புக்குரிய போட்டித் தேர்வுகளை நல்லா படிங்க. மீண்டும் அடுத்த காணொலியை நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.